அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi vlog. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா, ஆம்பூர் மட்டன் பிரியாணி 1 கிலோ செய்ய போகிறேன். இது ஃபேமஸான பாரம்பரியமிக்க ஆம்பூர் பிரியாணி. இது ரொம்ப ருசியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறங்கிறது பார்க்கலாம். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை உடனேக்கு உடனே பார்க்க முடியும். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் ஆம்பூர் பிரியாணி பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஆம்பூர் பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், நெய், காஞ்ச மிளகா பேஸ்ட்டு, உப்பு, பட்டை கிராம்பு, தக்காளி 400 கிராம், வெங்காயம் 400 கிராம், 5 பச்சை மிளகாய், மல்லி புதினா கொஞ்சம். 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். ஜீரக சம்பா அரிசி. 1 கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணி நெய் 50 கிராம் ஊற்றிக்கலாம். நெய் சூடு வந்த பிறகு ஆயில் 250 லிட்ரு ஊற்றிக்கலாம். ஆயில் சூடு வந்த பிறகு பட்டை 2, ஏலக்காய் 5, கிராம்பு 5, பிரிஞ்சி இலை 2 போட்டு வதக்கணும். எண்ணெயில் வதங்கின பிறகு 400 வெங்காயம் அறுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 100 கிராம் போட்டுக்கணும். போட்டு நல்லா வெங்காயத்தோடு வதக்கணும். வதக்கிட்டு 12 காஞ்ச மிளகாவை சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட்டு மாதிரி. அதை போட்டு வதக்கிக்கலாம். காஞ்ச மிளகா பேஸ்ட்டை போட்டு வெங்காயத்தோடு நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ தக்காளி 400 கிராம் அறுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்குற வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கணும். வதக்கிட்டு 5 பச்சை மிளகா அறுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். மல்லி புதினா கொஞ்சம் அறுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, மல்லி புதினா எல்லாம் நல்லா வதங்கின பிறகு மட்டனை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். 1 கிலோ மட்டனையும் போட்டு வெங்காயம் தக்காளியோடு நல்லா மட்டனை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். உப்பு நல்லா கறியில் சேர்கிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தயிர் 1 கப் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு லெமனை பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தயிரையும் லெமனையும் ஒன்றா ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1/2 லிட்ரு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடியை போட்டு வேக வச்சிடலாம். அடுப்பு சிம்மில் இருக்கட்டும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடாது. கறி ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இன்னொரு பாத்திரத்தை எடுத்து 3 லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு மல்லி புதினா கொஞ்சம் அறுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு மூடி விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதி வரட்டும். ஒரு 10 நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அரிசியை கழுவி வச்சுருக்கேன்ல, அதை நம்ம போட்டுக்கலாம். எல்லா அரிசியும் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும்.
அரிசியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி அரை வேக்காட்டோடு நம்ம அரிசியை வடிச்சிடணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு, பாதி வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வடிச்சுக்கலாம் அரிசியை. அப்போ தான் குழையாமல் வரும். ஆம்பூர் பிரியாணி குழையாமல் சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். பொல பொலன்னு ரைஸை வடித்து வச்சுக்கணும். இப்போ மட்டன் வெந்திருக்கான்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா திக்காக கிரேவியாக வந்துருச்சு. கறி சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விடணும். கறி கலையாத அளவுக்கு நம்ம அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ கொஞ்சம் ரைஸ் போட்டாச்சு. இப்போ மறுபடிக்கும் கொஞ்சம் ரைஸ் போட்டு நல்லா மசாலாவோடு மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ மறுபடிக்கும் ரைஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப சாஃப்டாக செய்யணும். இப்போ எல்லா ரைஸையும் போட்டு அப்படி மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே தம்மில் வச்சிடலாம். வடித்த கஞ்சியை மேலே வச்சு தம்மில் வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஆம்பூர் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ அப்படியே லைட்டாக கிளறி விடலாம். மசாலாவும் ரைஸும் ஒன்றா சேர்கிற அளவுக்கு அப்படியே லைட்டாக கிளறி விட வேண்டியதான். அவ்வளோதான். ரைஸ் பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் குழையாமல் எவ்வளோ ஸ்மூத்தாக வந்திருக்கு பாருங்கள். மட்டன் சாஃப்டாக சூப்பராக வெந்திருக்கு. ஆம்பூர் பிரியாணி குழையாமல் இருந்தால் தான் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சூப்பராக ஆம்பூர் பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சஃபினா சஃபி விலாக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.